இன்றைக்கி சூப்பரான சால மீன் அவியல் தாங்க பண்ண போகிறோம். அதுவும் தேங்காய் சேர்க்காமலே அவியல் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இப்படி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சால மீனே பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சால மீனை இந்த மாதிரி கழுவி கிராஸ் கிராஸாக இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா 4 கீறி வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், பெப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான புளி, உப்பு, தண்ணி, கருவேப்பிலை இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. சரியா? 2 தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து மிக்சி ஜாரில் வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போ தக்காளி பழத்தை நம்ம வந்து மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். சரியா? இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் இருக்கிற வேலை தான். நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாமா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கூடவே ஒரு கடாய் எடுத்து வச்சாச்சு. தேவையான ஆயில் ஊற்றியாச்சு. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து வெந்தயம் சேர்த்துக்குவாங்க. நம்ம இப்போ அவியல்னு பண்ணுறதுனால வெந்தயம் வேண்டாம். வெந்தயம் சேர்த்தாச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி போயிடும். அதனால் வெந்தயம் சேர்க்கலை. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு 2 கோத்து கருவேப்பிலை இது கூட போட்டு அப்படியே தாளிதத்தை நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதும் கூடவே எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கணும். எப்போவுமே சின்ன வெங்காயமாக இருக்கட்டும், எந்த ஒரு குழம்பு செய்யும்போது நம்மளோட வெங்காயம் போட்டு வதக்கும்போது நம்ம எந்த மாதிரி ஃபைனல் டச் நம்மளோட குழம்பு வரணும்னு எதிர்பார்க்குறோமோ, ஆரம்பத்தில் நம்ம வெங்காயத்தை எப்படி வதக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து அந்த குழம்பு நமக்கு ஃபைனல் கிடைக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி கிடைக்கும். வெங்காயம் பகுதி வதங்கின உடனே எடுத்து வச்ச தக்காளியை நம்ம வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போது நமக்கு இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும். அந்த நேரம் வந்து நம்ம தக்காளியும் சூப்பராக அரைச்சிட்டு வந்துடலாம். சரியா? வெங்காயம் சூப்பராக அழகாக வதங்கிட்டே இருக்குதுங்க. இப்போது நம்ம சூப்பராக தக்காளியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம வெட்டி வச்ச பூண்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து இதை நல்லா வதக்கிடுவோம். பூண்டு போட்டு வதக்கின உடனே வாசனை துக்கலாக இருக்கும். பூண்டை வந்து இப்படி வெட்ட முடியலைன்னா நீங்கள் வந்து இடிக்கல்ல வச்சு லைட்டாக தட்டி கூட என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். பூண்டும் வெங்காயம் சேர்ந்து நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சோம்ல தக்காளி, அந்த பேஸ்ட்டையும் எடுத்து இது கூட சேர்த்து வதக்க போகிறோம். ஒரு பக்கம் அங்கே வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 சாள மீன் இருந்துச்சுது. அதில் நம்ம மசாலா போட்டு பொரிக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணி சூப்பராக என்ன செய்கிறாங்க, அதுக்கு ஒரு மசாலா போட்டு புரட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மசாலா என்னெல்லாம்னு பார்த்துடலாமா? இது கூட வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, மிளகாத்தூளும் உப்பு மட்டும்தான். இப்போ தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் தூள் அப்படி இப்படின்னு நிறைய மசாலா சேர்ப்போம். ஒவ்வொரு மசாலாக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் தரும். இன்றைக்கி வந்து பெப்பர் தூள் எதுவுமே சேர்க்கல, மிளகாத்தூள் மட்டும்தான். முன்னாடியெல்லாம் நம்ம அம்மாக்கள் காலத்துலலாம் இப்படி தான் ஃப்ரை பண்ணுவாங்க, அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான் ட்ரை பண்ணுறோம். ஓகே, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோமா? அப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி என்ன செஞ்சிடலாம், இது கூடவே சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். ஒன்றோட ஒன்றா சூப்பராக சேர்ந்துட்டாங்க. சூப்பராக இதை அப்பப்போ என்ன செஞ்சுக்கலாம், கிளறி கொடுத்துக்குவோம். ஏன்னா தக்காளி வந்து பச்சைக்கு அரைச்சதுனால கொஞ்சம் பச்சை வாசனை நமக்கு போகணும், அதனால் நல்லா வதக்கிடுவோம். சூப்பராக வதங்கிட்டு இருக்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பெப்பர் தூள். மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், சரியா? பெப்பர் தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு சூப்பராக வதக்கிக்கோங்க. மல்லித்தூள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே அரைச்ச மசாலா தான், வறுத்து சேர்த்த மசாலா, ஓகேவா? எப்போவுமே மல்லி வந்து மீன் குழம்பு செய்யும்போது, மீன் சம்மந்தமாலும் கறி சம்மந்தமாக எது சமைக்கும்போது மல்லியை மட்டும் லைட்டாக வறுத்து நீங்கள் குழம்பு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் மல்லியை அப்படியே வறுத்து எடுத்து மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. தேவையான புளிப்பை எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம 2 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்குறோம். மாங்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் புளியோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்மகிட்ட மாங்காய் இல்லை, அதனால் புளியை மட்டுமே சேர்த்துட்டு ஏற்கனவே தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே கொஞ்சம் தேவையான தண்ணியை இது கூட சேர்த்து அப்படியே கொதிக்க விட்டுருவோம். தக்காளி, பூண்டு இந்த மசாலாக்கள்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்ந்து நல்லா கொதி விட்டு வரும்போது நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து போட வேண்டியது உப்பு, சரியா? இது வந்து எங்கள் அண்ணி செஞ்ச சமையல் தான். அண்ணியோட அம்மா சொல்லி கொடுத்தது, ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பண்ணி தந்திருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அதனால தான் இன்றைக்கி எப்படியாவது உங்களோட இந்த அவியலை ஷேர் பண்ணணுன்னு தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இப்போ சூப்பராக கொதி விட்டுட்டு இருக்குது. பார்த்தீங்களா கிரேவி எப்படி சூப்பராக இருக்கா பார்க்குறப்ப. இதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்குவோம், சரியா? உப்பு சேர்த்து நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து மீதியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். அண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னாங்க. சரி, இன்னமும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டாச்சு.
நீங்களும் உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், கிரேவி நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்த பிறகு எடுத்த மீன்களை என்ன செஞ்சுக்கலாம், ஒன்றோடி ஒன்றா போடாமல் இப்படி இந்த மாதிரி வரிசை வரிசையாக அடுக்கி விட்டுக்கோங்க. நான் இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அகந்த பாத்திரத்தில் பண்ணுறேன். ஏன்னா நம்ம மீனை போட்ட பிறகு கரண்டியை போட்டு ஓயாமல் கிளறக்கூடாது. ஏன்னா முள்கள் இருக்கிறதுனால சீக்கிரமாக அது பிரிந்துடும். அதனால் இந்த மாதிரி சூப்பராக போட்டுருங்க. நல்லா அழகாக அடுக்கி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து என்ன செய்யாது, உடையாது. சூப்பராக அடுக்கி விட்டாச்சா? இதுக்கு மேலே லைட்டாக சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சரியா? சீரகத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, மசாலாக்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி இதை அப்படியே நம்ம சிம்மில் வச்சு கொஞ்சம் சுண்டை வச்சு எடுத்துக்க போகிறோம். மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு அகந்த பாத்திரத்தில் வச்சு பண்ணுங்கள். சரியா? சூப்பரான டேஸ்ட்டில் அழகாக வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சோம்ல பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தால எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை ஏன் நான் கடைசியில் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், ஒரு வாசனையும் கிடைக்கும். சரியா? ஃபஸ்ட்டே போட்டோன்னா அது வெந்து குழஞ்சி அந்த மாதிரி போயிடும். இப்போ கடைசியில் நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு லைட்டாக என்ன பண்ணிடுங்க, சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்கங்க. அழகாக அந்த உப்பு புளி காரத்துக்கு எல்லாத்துக்கும் அழகாக சுண்ட சுண்ட சூப்பராக வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம மசாலா போட்டு எடுத்து வச்ச மீனை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த குழம்பு ரெடியாகி வரக்கூடிய நேரத்தில் நமக்கு அந்த மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிரும். இந்த நேரம் லைட்டாக அந்த பாத்திரத்தை எடுத்து இந்த கையால் இந்த மாதிரி அசைச்சு கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது நான்ஸ்டிக் பாத்திரங்கிறதுனால அடி பிடிக்காது. இருந்தாலும் கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கலாம், நமக்கு அந்த தண்ணி பக்குவம் எவ்வளோ வற்றணும் அப்படிங்கிறது கரெக்டாக தெரியும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இப்போவே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் இதை விட கெட்டியாக அவியல் பதத்துக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கூட கொஞ்ச நேரம் வச்சுட்டு அடுப்பை இப்போ நாங்கள் ஆஃப் பண்ணியாச்சு. எங்களுக்கு இந்த பக்குவம் போதுமானது. அந்த சூட்லேயே இருந்து என்ன செய்கிறோம், அப்படியே என்ன செய்கிறோம், ட்ரை ஆயிரும். பார்த்தீங்களா? இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படி அட்டகாசமாக இருக்கா? உங்களுக்கு மாங்காய் வேணும்னா சின்ன சின்ன துண்டாக வெட்டி மாங்காய் சேர்த்துக்கலாம். அதுவும் பச்சை மிளகா போடுற அந்த டைமில் சேர்த்துக்கோங்க. மாங்காவை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக குக் ஆயிரும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அண்ணி டேஸ்ட் பார்க்குறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. சாப்பாடு எடுத்தாச்சு. அப்படியே மீன் கொஞ்சம் கூட உடையவே இல்லை பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கா? இனி அப்படியே எடுத்து வச்சு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அடடடடடா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா?
சால மீன் ஃப்ரையும் ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து வச்சு அண்ணி சாப்பிட்றாங்க பாருங்கள். இப்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க. அன்னிக்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடியோக்காக சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லணும்னு. நாங்கள் வந்து கேமராவை எடுக்கும்போதே நாங்கள் மைக்கு எடுத்து வச்சிட்டோம். ஆனால் நாங்கள் லைவாக தான் வீடியோவில் காமிக்கணும்னு இருந்தோம். பட் நாங்கள் மைக் ஆன் பண்ணுறதை விட்டுட்டோம். கடைசியாக பார்க்கும்போது வாய்ஸ் பதிவாகலை. நெக்ஸ்ட் டைம் இந்த தவறு பண்ணாத அளவுக்கு பார்த்துக்குறோம். அதனால தான் எக்ஸ்ட்ரா நான் வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். அண்ணி சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, இனி உட்காந்து சாப்பிட்ற வேண்டியதான். ஓகே my families, வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்க. எப்படி பண்ணணும்னு நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு சிம்பிளான பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்திடலாம். வேண்டான்னு சொல்கிறவங்க, சால மீனே வேண்டான்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. என்றைக்குமே சின்ன மீனில் சுவை அதிகம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். சரியா? அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.